என்னாச்சோட ஸ்ட்ரெக் ஆகி நிற்கிது கமெண்ட் ஷோ ஆகலையா எனக்கு கமெண்ட்டே வரலையா டெஸ்கே இருக்கியாப்பா எனக்கே ஓ மை கார்ட் கடவுளை ஒரு மெசேஜ் கூட எனக்கு வரலை அப்படியே ஸ்டெக் ஆகிப்போச்சு நெட்டாக தான் தெரியல பார்த்தேன் கிளியர் பண்ணிட்டு வந்தேன் இப்போது மெசேஜ் காட்டுது பட் ஆனால் அப்படியே ஸ்ட்ரெக் ஆகி நின்றுச்சு ஒருவேளை வைஃபை கட் ஆகிடுச்சுமா தினேஷ்குமார் ஹாய்ப்பா அவினாஷ்னா சாப்பிடல தம்பி நீங்கள் சாப்பிட்டீங்களா எஸ்கே இருக்கீங்களா உள்ளே இந்த பக்கம் யாராவது இருக்கீங்களா எனக்கு கமெண்ட் ஷோ ஆகல இருக்கீங்களாப்பா லைக் போடாதாங்க லைக் போட்டுருங்க எல்லாருமே ஹாய் வாப்பா தம்பி லைஃப் எப்படி இருக்க இல்லைடா யாரு எனக்கு எதுவுமே கேட்கலமா ஆமா ஆமா அவர் வரல அவர் இல்ல வரல ஆமா ஜெபா ரெண்டுமே விளக்கு மாறுங்களா சூடு சோன இருக்கா நேரடி ஏண்டா உங்களுக்கு எல்லாம் எத்தனை வாட்டி கேட்டாலும் காரி கட்டையே துப்புனாலும் உரைக்காதாடா ஒரே மாதிரி சார் டைப் பண்ணி டைப் பண்ணி வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு கிடக்குறீங்களே உங்களுக்குலாம் ஒரு வேலையே இருக்காதா ஹாய் அருண் ஹாய் ராமன் ரமணன் கரெக்டாக படிச்சுட்டேன் டைம் ஆகலாம் அதுக்குள்ளே தூக்கம் வரும் மரியாதையாக கமல் போட்டிங்கன்னா மரியாதையாக இருக்கும்னு நினைக்கிறேன் நீங்கள் தான் சொன்னால் கேட்டுருவீங்களா ஹாய் அக்கா ஹாய் வந்துட்டான் அடுத்து ஏ டேஷே போட வேலை பாடுறா போடா ஹாய் பா ஜெய பிரகாஷ் கவிதா ஹாய்மா வெல்கம் ஆமாண்டா ஜகு உங்க உங்கள் குடும்பத்துல போய் வெக்கம் கட்டவனே அங்க விட்டுட்டு இங்க வந்து கேட்காதரா வெக்கம் கட்டவங்களா ஃபேக் ஐடிக்கு பிறந்த ஃபேக் ஐடிங்களா எதுவாக இருந்தாலும் உங்கள் அக்கா தங்கச்சின்னு உங்கள் அம்மா கிட்டே பேசுங்களா ஊரில் இருக்கிற பொம்பளைங்களுக்கு பேசுறதுக்கு நீங்கள் ஒன்றும் ஆள் இல்லை ஆளு மூஞ்சு மினிப்பார் ஃபேக் ஐடிங்களா வேண்டா உங்களுக்கு வேறு வேலை இல்லை எதுக்கிட்ட ஃபோன் எடுத்துன்னு வரீங்க எங்களுக்கு வேலை வெட்டி கிடையாது உட்காந்துருக்கும் உங்களுக்கு வேலை இருக்குல்ல வேலை அங்கே இருந்தது தான் அதை போய் உரிடா அதை விட்டுட்டு ஏன் இங்கே வந்து கமெண்ட் பண்ணிகிட்ருக்கேன் எனக்கு வேலை இல்லை உட்காந்துருக்கேன் உனக்கு வேலை இருக்கா இல்லையா அந்த வேலையை போய் பாருறா ஃபேக் ஐடி ஏ சௌந்தர் நீ அது தக்கான்னு சொன்னது உங்க அக்கா தங்கச்சிக்கிட்ட உங்க அம்மா கிட்டயும் என்ன அழகா நீ பேசுறன்றது உன்னோட தம்லே தெரியுதுராடே ஏன்னா அது எப்படி அது எனக்கு புரியல ஒருத்தவன் இல்லாம நான் அப்படியே ஒரு ஒரு டீம் ஆறீங்களே இதே குழப்பா உங்களுக்குல வேற வேலையே இல்லையா இதுதான் குழப்பேவா யாரையாச்சும் போய் ஒரு லைவில் பிடிணுன்னா ஏதாவது ஒரு இடகரமாக கமெண்ட் போட்டுணும் ஏன்னா அஞ்சு பைசா வரப்போகிறது இல்லை ஆமாண்ணா நீங்களே வெட்டி பிடுங்கிதானாடா வெட்டி சவுக்கு கட்ட தொடப்ப கட்டாயா நீங்களே என்ன பெரிய டாட்டா புரில் பிடுங்கிங்களா நீங்கள் வெட்டி ஆஃபீஸர் வெட்டி வீணாக போனால் தண்டோண்டா டேஷுங்களா நீங்களும் ஒரு இருந்தீங்கன்னா பிடுங்குற பிடுங்குக்கு போய் விழுங்க வீட்டில் இருக்கிற வேலையை பார்ப்பீங்க நீங்கள் தான் பிடுங்குறதே கிடையாது வெட்டி பிடுங்கி வீட்டில் தொடப்பு கட்டட்டி செருப்படி வாங்கிட்டு அங்க திருப்பி காட்ட முடியாம அதை எடுத்துட்டு வந்து இருக்கிறவங்க லைவ்ல காட்டுறீங்கடா வெக்கம் கட்டவைங்களா இன்னும் சாப்பிடுக்க நீங்கள் சாப்பிட்டாச்சா இங்கே பேக்கைடி பயனா இருக்காளுங்க பூராவும் எல்லாமே ஃபேக் ஐடி தான் அது ஒன்னும் ரெண்டு இல்லை கூறா பயனளுமே அவனுக்கு வேலையே கிடையாது இதுதான் வேலை இவன் தான் இவனுக்கு இத்தான் வேலை கூகுள் அக்கௌண்ட் உன்னதான் கேட்கணும் நீ என்ன அக்கௌண்ட் யூஸ் பண்ணுற நீ என்ன இருக்க உன்னோட ஐடியில் ஊரில் இருக்கிற லைவ்லெலாம் வந்து என்ன அக்கௌண்ட் என்ன